வாங்க இன்றைக்கி ஒரு ஹெல்த்தி வெர்ஷனாக மசாலா சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முளைக்கட்டிய பச்சை பயிறு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தால் போதும். இது போல் அரை உப்பு சேர்த்துட்டு அப்படியே கூட குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது போல் கொஞ்சமாக தண்ணியோடு போட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா போதும், குழந்தைங்க அழகாக சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் தனியாக பவுலில் கொடுத்தா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு மசாலா சுண்டல் எப்படி செய்வீங்களோ அதே போல் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி சுண்டல் பாதி இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு கூட போட்டு பண்ணலாம். இன்றைக்கி நான் பச்சை சுண்டல் எடுத்திருக்கேன், மஞ்சள் சுண்டல் ரெண்டுத்தில் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா, கருவேப்பிள்ளை, தக்காளி அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பிரியாணி இலை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். வச்சுருக்க ஒரு வெங்காயம், கொஞ்சமாக புதினா, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாவும் போட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ நல்லா வதக்கி விடலாம். மசாலா கரிஞ்சிடக்கூடாது. இப்போ அரைச்சி வச்சுருக்க ஒரு தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும். உப்பு போட்டுக்கலாம். சுண்டல் வேக வைக்கிறப்ப நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக அளவு மட்டும் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி மசாலா அதிகமாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்றவங்க நீங்கள் ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கூட போட்டுக்கலாம். இப்போ நான் சிம் பண்ணிட்டேன். வேக வச்சு வச்சுருக்க சுண்டல் கூடவே முளைக்கட்டி வச்சுருக்கேன் இல்லையா, முளைக்கட்டி வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பயிறு ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். அஞ்சு விசில் விட்டு நம்ம சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கோம். அதில் நான் கொஞ்சம் ஒரு ஒரு கை அளவுக்கு மட்டும் நான் சுண்டல் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நான் லாஸ்ட்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவு சுண்டல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறட்டும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சுண்டல் சேர்த்துடலாம். தண்ணியோடவே சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம பச்சை பயிரையும் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, முளைக்கட்டி, அதையும் சேர்த்துடலாம். அப்படியே ஒரு நல்லா கலந்து விடலாம். ஒரு கொதி வரட்டும். சுண்டல் நல்லா கொதி வருது. இப்படி தான் இருக்கும் தண்ணியாக. நம்ம இதுக்கு திக்னிங் ஏஜென்ட்டாக நம்ம கடலை மாவு கரைச்சி விடலாம். கூடவே நான் சுண்டல் எடுத்து வச்சுருக்கேன், அதுவுமே விழுதாக அரைச்சி சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு சுண்டலோடு சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக சுண்டல் எடுத்திருக்கேன், வேக வச்ச சுண்டல். அதையுமே மிக்சி ஜாரில் போட்டு விழுதாக அரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வேக வச்ச சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டல் இந்த அளவுக்கு மேஷ் ஆனால் போதும், ரொம்ப விழுது பதமாக கூட தேவையில்லை. இதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மசிச்சு வச்சுருக்க சுண்டல் சேர்த்துடலாம்.
லேசாக அப்படி கலந்து விட்டுடலாம். சுண்டல் சேர்த்தோடனே ஓரளவுக்கு கெட்டியாகும். கடலை மாவு கரைச்சலையும் ஊற்றிடலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா இப்படி ஒரு கலந்து விடலாம். சூப்பராக மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஹெல்தி வேர்ஷனாக நம்ம முளைக்கட்டிய பச்சை பயிரும் சேர்த்துருக்கோம். இப்போ மீடியமாக வச்சுக்கோங்க. அந்த கடலை மாவு நல்லா வேகணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருந்ததுன்னா இன்னும் நல்லா திக்காகும். இந்த பிரியாணி அரியை எடுத்துடலாம். பச்சை பயிரும் கூட சேர்த்துருக்கோம். அதனால் அந்த எல்லோயிஷ் கலர் வராது. ஓரளவுக்கு லைட்டான அந்த ஒரு மாதிரி பேல் எல்லோ தான் வரும். மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. சுண்டல் மேலே தூவி சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ கார்ன்ஃப்ளெக்ஸே நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தட்டில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சுண்டல் எடுத்துக்கலாம். இது மேலவே கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நம்ம பொரித்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளெக்ஸும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.